السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال فما خطبك يا ஸாமிரீ. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்வோமாக. அல்லாவின் மேலான சாந்தியும் அவனது கருணையும் நம் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் உலக முஸ்லிம்கள் எல்லோரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாவினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தராஹியிலே ஓதப்பட்ட சூரா கஹஃபினுடைய கடைசி பகுதி, சூரா மரியம், சூரா தாஹா, சூரா அல் அன்பியாவினுடைய ஆரம்ப பகுதிகள். கண்ணியம் வாய்ந்தவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரா தாஹாவிலே சைதனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை வல்ல ரஹ்மான் பல்வேறு விதமாக அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். குரானிலே பல இடங்களிலே 100க்கும் மேற்பட்ட இடங்களில் சைதனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தும் இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை குரான் நெடுங்கிலும் பல இடங்களிலே சன்னம் சன்னமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த வரலாற்றினுடைய அடிப்படையில் இந்த சூறாவில் மட்டும் வேறு எந்த சூறாவிலும் சொல்லப்படாத மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு நிகழ்வு இந்த சூறாவில் மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன நிகழ்வு, அதிலே நமக்கு என்ன படிப்பினை என்பதை நாம் பார்ப்போம்.
கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நாம் வரலாற்று ரீதியாக சில விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த யூதர்கள் என்பவர்கள் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஏற்கனவே கடந்த தராவியினுடைய பயான்களிலே சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்திலே வந்தவர்கள் தான் பனு இஸ்ரவேலர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்ராயில் என்று ஒரு பேர் இருக்குது. இஸ்ராயில் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அடிமை என்று பொருள். அப்போ பனு இஸ்ராயில் என்று சொன்னால் இஸ்ராயிலினுடைய, அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள், சந்ததிகள் என்று பொருள். அதாவது அசல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய சொந்த ஊர் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய கன்ஆன் என்கின்ற அந்த பகுதி தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஊர். அந்த ஊரிலே இருந்து தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டு பிறகு மிஸ்ர் தேசத்தினுடைய அதிகாரியாக ஆனாங்க. அவர்கள் அதிகாரியாக ஆன பொழுது கன்ஆன் தேசத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய 11 சகோதரர்கள் குடும்பத்தோடு வர சொன்னாங்க மிஸ்ருக்கு. அப்படி அவர்கள் வருகின்ற பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள் மொத்தம் 85 நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் மிஸ்ரு தேசத்திற்கு வந்த பொழுது ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரு தேசத்தினுடைய அரசராக அதிகாரியாக இருந்த காரணத்தினால் அரச குடும்பத்தினுடைய மரியாதை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்டது. அதேபோல் வரலாற்றிலே சில ஆண்டுகள் அவர்கள் அரச குடும்பமாகவே மிஸ்ரிலே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கண்ணான் தேசத்திலிருந்து குடிபெயர்ந்து சிறுபான்மையினராக மிஸ்ருக்கு வந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் சில ஆண்டு காலம் அரசர்களாக, அரச குடும்பமாக, அதிகாரியாகவே அவர்கள் தொடர்ந்து வந்தார்கள். கடைசியில அவர்களிடத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்களின் காரணத்தினால் மிஸ்ரில் இருக்கக்கூடிய அமாலிகா என்ற கூட்டத்தார்கள் அவர்கள் சில புரட்சிகள் செய்து அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குடும்பத்திற்கு எதிராக மக்களிடத்திலே இவங்கெல்லாம் சிறுபான்மையினர் என்று அவர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அந்த பனு இஸ்ரவேலர்களிடத்தில் இருந்த ஆட்சியை பறித்து அமாலிகாக்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த அமாலிகாக்களுடைய ஆட்சியில் இருப்பவருக்கு பேரு தான் ஃபிரௌன். ஃபிரௌன் என்றால் சூரியனுடைய மகன் பொருள். யார் யாரெல்லாம் அந்த வம்சத்தில் அமாலிக்காவில் ஆட்சியாளராக வராங்களோ அவங்க எல்லோருக்கும் பேருமே ஃபிரௌன் தான். இப்படி இந்த ஃபிரௌன்கள் என்ன செஞ்சாங்க? தங்களை ஆட்சி செய்து வந்த பனு இஸ்ரவேலர்கள் மீது இருந்த அந்த போட்டி பொறாமையின் காரணத்தினாலே, அவர்கள் மீது இருந்த கோபத்தினாலே, தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்களை கொத்தடிமைகளாக ஆக்கினார்கள். அப்ப இந்த ஃபிரோனுடைய கூட்டம் கிபுத்திகளுடைய கூட்டம்.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் தான் பனு இஸ்ராயல்கள். இப்படி ஒரு 600 ஆண்டு காலம் கிபித்துகள்கிட்ட இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய சந்ததிகள் பனு இஸ்ரவேலர்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். அப்படி கொத்தடிமைகளாக இருக்கும் பொழுதுதான் அந்த கொத்தடிமைகளுடைய குடும்பத்திலே ஒரு விடுதலை போராட்ட வீரராக சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவதரிக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த நிகழ்வுகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து ஃபிரோனிடத்தில் ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். பிறகு பனி இஸ்ரவேலர்களை அவர்களிடமிருந்து காப்பாற்றி கொண்டு சென்ற வரலாறுகள் குர்ஆன் எடுக்கும் சொல்லப்படுது. இப்போ இந்த சூறாவில் சொல்லப்படக்கூடிய ஒரு நபரினுடைய ஒரு செய்தி, குர்ஆனே இரண்டு வகையான வரலாறுகளை சொல்லும். ஒரு நல்ல மனிதர்களுடைய வரலாற்றையும் சொல்லும், தீய மனிதர்களுடைய வரலாற்றையும் இங்கே சொல்லும். இப்போ இந்த குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய இந்த தாஹா சூறாவில் சொல்லப்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட நபர் அது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வாழ்ந்த ஸாமிரீ என்பவன். ஒரு கருத்துப்படி இவன் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொந்த உறவு முறை கூட வருவதாக சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த ஸாமிரீ செய்த ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். என்ன குழப்பம் அவன் செய்தான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரோனிடத்திலே ஏகத்துவத்தை எடுத்து வைத்து அந்த பனி இஸ்ரவேலர்களை எல்லாம் தன்னோடு அனுப்புமாறு சொன்னாங்க. கடைசியில ஒரு காலகட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலாவிடமிருந்து வஹி வருகிறது. மூசா நபி அவர்களே, நீங்கள் பனி இஸ்ரவேலரை கூப்பிட்டுட்டு நீங்கள் மிஸ்ரிலிருந்து உங்களுடைய பலஸ்தீனுடைய அந்த கனான் தேசத்துக்கு போயிருங்க அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. சரி, இப்போ அந்த ஊர்ல இருந்து கிளம்பணும். ஒரே நேரத்தில் கிளம்புனா கிபித்திகள் ஃபிரோனினுடைய அந்த கூட்டத்தார்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு என்ன செய்யறது? பனி இஸ்ரவேலர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு செய்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஊருக்கு வெளியில ஒரு திருவிழா நடக்குது, அந்த திருவிழாக்கு நாங்கள் எங்கள் கூட்டத்தோட போறோம். சரி, இதை அவர்கள் நம்புவதற்கு இன்னும் என்ன செய்தார்கள்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நகைகள் எல்லாம் தாங்க, நாங்கள் அந்த திருவிழாவுக்கு போயிட்டு வந்துட்டு உங்கள் நகைகளை நாங்கள் திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கிபுத்திகள் ஃபிரோனுடைய கூட்டத்தாரிடமிருந்து அந்த நகைகளை வாங்கி கொண்டு அவர்கள் கடந்து செல்கின்ற பொழுது, மிஸ்ரை விட்டும் தப்பித்து செல்கின்ற பொழுது இந்த செய்தி ஃபிரோனுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, தன்னுடைய படைகளோட பனி இஸ்ரவேலர்களை பிடிப்பதற்காக அழிப்பதற்காக வருகிறான். இதுல ஒரு வரலாற்று நிகழ்வு என்ன அப்படின்னா, ஏற்கனவே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கடல் வழியாக, அந்த செங்கடல் வழியாக தான் அவர்கள் மதியன் நாட்டுக்கு போனாங்க. எகிப்திலிருந்து மதியன் நாட்டுக்கு போன அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இரவுல செங்கடல் வழியாக அக்கபா வளைகுடாவிலிருந்து பலஸ்தீனுக்கு செல்ல வேண்டும். இது போக வேண்டிய ஒரு பாதை.
கொஞ்சம் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பாதை ரொம்ப குறுகலாக இருந்தனால சற்று பாதை மாறி தரைவழி பாதைக்கு பதிலாக செங்கடலுக்கு முன்னால் போய் நின்றுட்டாங்க. எதிரில் பார்த்தா செங்கடல், பின்னாடி பார்த்தா ஃபிரோன் படையோட வரான். அல்லாஹ் இதையும் குரானில் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். அப்போ வந்து பனி இஸ்ரவேலர்கள்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னாங்க, இப்படி எங்களை கூட்டு வந்து இப்படி கொல்ல பார்த்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் என் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உடனே என்ன செஞ்சுட்டாங்க, அந்த அல்லாஹ்விட்ட வந்து உத்தரவு வந்துச்சு. இப்போ இந்த பனி இஸ்ரவேலர்கள் எங்கே போயிருக்க வேண்டும்? அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி எது? அரிகா என்கின்ற ஒரு பூமி, அதாவது ஜெரிகோ என்று சொல்லப்படக்கூடிய அந்த பூமி. அந்த பூமிக்கு போனால் அங்கேருந்து பலஸ்தீன் போயிடுவாங்க. இப்போ இங்கே போனோம், ஃபிரோனுடைய கூட்டம் வருது. அப்போ அல்லாஹ் என்ன செய்தான்? குர்ஆனுடைய பிரபலமான வரலாறு, அவருடைய கைத்தடியை கொண்டு கடலை அடிக்க சொன்னான். கடை 12 பாதைகளாக வழிவிட்டது. அந்த பாதை வழியாக மூசா அலைஹிஸ்ஸலாமும் பனி இஸ்ரவேலரும் கடந்து போயிட்டாங்க. கடைசியில் ஃபிரோன் அந்த கடலுக்கு நடுவிலே வருகின்ற பொழுது சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலக்குகளும் குதிரையிலே வந்து ஃபிரோனை அந்த கடலிலே மூழ்கி அழித்து விட்டார்கள். இது நிகழ்வு. இதற்கடுத்து ஒரு நிகழ்வு நடக்குது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா தாஹா சூராவில் சொல்றான். என்ன நிகழ்வு அப்படின்னா, இவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த கடலிலிருந்து கடந்து போகும் பொழுது வழியில ஒரு கூட்டத்தை இவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு கூட்டத்தை இவங்க பார்க்கறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வஜாவஸ்னா பி பனி இஸ்ராயீல் அல் பஹர ஃபஅதவ் அலா கௌமின் யஅகுஃபூன அலா அஸ்னாமின் லஹும் காலு யா மூஸா ஜஅல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா கால இன்னக்கும் கௌமுன் தஜஹலூன். அல்லாஹ் என்ன சொல்கின்றான், நாம் பனி இஸ்ரவேலர்கள், அந்த பனி இஸ்ரவேலர்களை கடலை கடைத்து நாம் அழைத்து சென்றோம். போகும்பொழுது சிலைகளை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை இவங்க பார்க்குறாங்க. இந்த பார்த்த உடனே இந்த பனி இஸ்ரவேலர்களான யூதர்கள் என்ன சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து, மூசா நபி அவர்களே, அவங்க வச்சிருக்கிற மாதிரியான ஒரு சிலையை எங்களுக்கும் ஒரு கடவுளை நீங்க ஏற்படுத்தி தாங்க அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன பண்ணீங்கன்னா சரியான முட்டா பயலா இருக்கிறீங்க, இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏன் இந்த உணர்வு பனி இஸ்ரவேலருக்கு வந்துச்சுன்னா அவன் நல்லா கவனிக்கணும். அந்த பனி இஸ்ரவேலர்கள் இருந்த எல்லாருமே மூசா அலைஹிஸ்ஸலாமை ஈமான் கொள்ளலை. அதில் சிலர் ஈமான் கொண்டிருந்தாங்க, சிலர் ஈமான் கொள்ளவில்லை. தன்னுடைய சமூகம் என்ற அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லோரையும் ஃபிரோனிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வந்தாங்க, கொத்தடிமைகளாக இருந்த எல்லோரையும். சரி, அதுல சிலர் மூசா அலைஹிஸ்ஸலாமை ஈமான் கொள்ளாமல் இருந்ததுனால தான் இப்படி ஒரு கேள்வியை மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க. ஏற்கனவே இந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு வந்து அந்த வணங்கி கொண்டிருந்த சிலைகளை வணங்கி கொண்டிருந்த கூட்டம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா, அது யாருன்னா சில மாடுகளை வணங்கி கொண்டிருந்த கூட்டத்தை கடந்து போனாங்க. அப்போ மாட்டை வணங்கக்கூடிய பழக்கம் அப்போதிலிருந்தே இருக்கிறது. நல்லா அலங்கரிக்கப்பட்ட மாடுகளை அவங்க என்ன செய்யறாங்க, வணங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே யூதர்களுக்கும் ஆசை வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே யூதர்களோடு இந்த மாடுங்கிறது அவங்களோட ரொம்ப ஒன்றி சேர்ந்தது. இந்த மாட்டு மேலே அவங்களுக்கு பிரியம் ஜாஸ்தி. இன்னும் சொல்லப்போனால் இன்று நம்முடைய இந்தியாவிலே ஆளக்கூடியவர்களும் அவர்களுடைய வம்சத்தில் வந்தவர்களை போலத்தான். அப்போது அதனால தான் அவங்க இந்தியாவில் வந்து இந்த பசு, மாடு, மாட்டுக்கறி இதை வச்சு நிறைய அரசியல் செய்கிறாங்க. சரி, இப்போது அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்ட உடனே பனி இஸ்ரவேலர்கள் பயந்து அமைதியாயிட்டாங்க. ஆனாலும் அவருடைய உள்ளத்தில் அந்த ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்போ இந்த பனி இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய அந்த அரிகா என்று வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு செல்வதற்கு முன்னால் இவர்களுக்கு ஒரு வேதத்தை தந்து விடலாம் அப்படின்னு ஆசைப்பட்ட அல்லாஹ் முடிவு செஞ்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னிடத்தில் வேதத்தை வாங்க வருமாறு தூர்சினா மலைக்கு அழைக்கிறான். அவங்களோட சில நபர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்திலேருந்து எடுத்துக்கிட்டு போறாங்க. அல்லாஹ் சொல்றான் 30 நாள் நோன்பு இருந்து வாங்கங்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்தில் சொன்னாங்க, நான் இது மாதிரி 30 நாள் நோன்பு இருந்து அல்லாட்ட போய் வேதத்தை வாங்கி கொண்டு வர போறேன் அப்படின்னு போனாங்களா என்ன? இப்போ 30 நாள் முடியுது. 30 நாள் நோன்பு வச்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாயிலே ஒரு வாடை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா என்ன, நோம்பாளியினுடைய வாயிலே வரக்கூடிய அந்த வாடை என்பது அல்லாஹ்வுக்கு கஸ்தூரியை விட மிக பிரியமானதுன்னு சொன்னாங்களே. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன நினைக்கிறாங்க, நாம் அல்லாஹ்வை பார்க்க போறோம், இந்த வாடையோட போனா நல்லா இருக்காதுன்னு சொல்லி வாடையை போக்குவதற்காக மிஸ்வாக் செஞ்சுட்டாங்க. இப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான், உங்களை யாரு மிஸ்வாக்கு செய்ய சொன்னான், நீங்க அந்த வாடையோட அல்லவா என்னிடத்துல வர வேண்டும், திரும்ப 10 நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னா. இப்போ அந்த 10 நாள் லேட்டாச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்தார்கிட்ட 30 நாள் சொல்லிட்டு வந்தாங்க. தன் கூட்டத்தை விட்டுட்டு வரும் பொழுது அந்த கூட்டத்திற்கு பொறுப்புதாரியாக தலைவராக தன்னை விட 3 வயது மூத்த தன்னுடைய அண்ணனான சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுப்பில் தன் கூட்டத்தை விட்டுட்டு வராங்க. ஏன்னா பனி இஸ்ரவேலர்களை நம்பி வர முடியாது. அதனால ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனக்கு பதிலாக ஹலீஃபாவாக ஆக்கிட்டு வந்தாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே குணத்திலே, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் ஜலாலியத், கோபத்தினுடைய தன்மை சற்று மிகைத்தவர்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஜமாலியத், மென்மைத்தன்மை சற்று மிகைச்சவங்க. அப்போ பனி இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கிட்டாங்க, சரி இவர் இருந்தா இருக்கட்டும் அப்படி. அப்போ போறாங்க. இங்கே வருவதற்கு லேட் ஆன உடனே இங்கே இருக்கக்கூடிய பனி இஸ்ரவேலர்களுக்கு உள்ளக்குள்ள ஒரு பயம், ஒரு கவலை, என்னடா இது இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலையே, அப்படிங்கிற பொழுதுதான் உடனே என்ன செஞ்சாங்க, ஏற்கனவே இவங்க கையில் வந்து கிபுத்திகள் ஃபிரோனுடைய கூட்டத்தாரிடம் வந்து இரவலாக வாங்கிட்டு வந்த ஒரு நகை இருக்குது. நாங்கள் திருவிழாவுக்கு போகிறோம், உங்கள் நகையை தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்களா, ஏன்னா அந்த நகை உங்ககிட்ட இருக்குது. இப்போ அடுத்தவங்களுடைய பொருள் ஹராமான பொருள், இதை என்ன செய்கிறது? பொதுவாக அன்றைய ஷரியத்தில், இப்போ நம்ம ஷரியத்தில் ஒரு ஹராமான பொருளாக இருந்தால் நன்மையை நாடாமல் நன்மையை எதிர்பார்க்காமல் சதக்கா செய்யணும். அவங்களுக்கு அதை நம்ம ஒரு குழியில் போட்டுட்டா நெருப்பு வந்து அரிச்சு. இப்போது இந்த நகையும் உங்கள் கையில் இருந்த உடனே இந்த கூட்டத்தில் இருந்த ஸாமிரீ உடனே ஒரு ஃபித்னாவை கிளப்பிட்டா என்ன செஞ்சான் அப்படின்னா, நீங்கள் அந்த ஹராமான நகை வச்சுட்டு இருக்கிறனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு தாமதமாகுது, அப்படி அப்போ என்ன செய்யுங்க, இதெல்லாம் கொண்டு வந்து போடுங்க அப்படின்ட்டான். இவன் ஏற்கனவே ஒரு முனாஃபிக். இன்னும் சொல்ல போனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரோனுடைய அரசபையில் அவங்க இருக்கும் பொழுது ஒரு கிபுத்தி கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஆளை அடித்தாங்க, அந்த கிபுத்தி கூட்டத்தாரர் உயிரை விட்டான் அப்படின்னு குரான் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு, அப்படி அந்த பிரச்சனை நடப்பதற்கும் இவன் காரணம் என்றும் சொல்லப்படுது. அப்போ இவன் என்ன செய்யறான், அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து போடுங்க அப்படின்ன உடனே அந்த நகையெல்லாம் போட்டு அந்த நகைகளை உருக்கி ஒரு கன்றுக்குட்டியாக மாற்றினான். இப்போ கன்றுக்குட்டி மாற்றணும்னு என்ன செஞ்சான் அப்படின்னா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரோனை அழிப்பதற்காக வேண்டி அவர்கள் வந்த நேரத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரோனை அழிப்பதற்காக வேண்டி குதிரையில் வந்ததை இவன் பார்த்தான். அதுக்கு என்ன காரணம், அதுக்கு ஏன் இவன் மட்டும் பார்த்தான் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நேரத்தில் ஃபிரோன் எல்லா ஆண் குழந்தைகளையும் கொல்ல சொன்ன பொழுது அந்த நேரத்தில் தான் சாமிரியும் பிறந்தான். அப்போ சாமியருடைய தாய் என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் அவனை ஒரு காட்டில் போட்டாங்க. இந்த சாமியருடைய பேர் என்ன அப்படின்னா மூசா ஸாமிரீ தான் அவன் பேரும். இப்போ காட்டில் கிடைந்த அந்த சாமிரியை வளர்த்தது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். அதனால வரலாற்றில் ஒரு ஆச்சரியம், ஃபிரோன் வளர்த்த மூசா நபி ஆயிட்டாங்க, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்த அந்த மூசா சாமிங்கிறவன் காஃபிர் ஆயிட்டான். அப்போ விதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன இருக்குதோ அதுதான். சரி, இப்போ ஏற்கனவே தன்னை வளர்த்த காரணத்தினால் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் சாமியருடைய கண்களுக்கு இருந்துச்சு. இப்போ அவன் என்ன செஞ்சான், வரும் பொழுது அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குதிரையை பார்க்கிறான். அவர்களுடைய குதிரை எந்த இடத்திலே கால்படுகிறதோ அந்த இடத்தில் ஒரு பசுமையான புற்கள் முளைக்கிறது. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய குதிரை, அந்த குதிரையினுடைய கால் குழம்பு, அந்த கால் குழம்பு படக்கூடிய இடத்திலே பசுமையாக ஒன்று முளைக்கிறது என்றால், அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே கொண்டு வந்த அந்த குரான், இந்த குரான் ஒரு உள்ளத்திலே இருக்கும் பொழுது அந்த உள்ளத்தை குரான் பிரகாசமாக்கும்.
சரி, அப்போது அவன் எடுத்து வச்சுக்கிறான். எடுத்து வச்ச உடனே அந்த தான் செய்து வைத்திருந்த அந்த காளை மாட்டுடைய சிலையில் அதனுடைய வாயில இந்த மண்ணை போட்ட உடனே அது கத்த ஆரம்பிக்குது. அது போட்ட உடனே கத்த ஆரம்பிக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஅக்ரஜ லஹும் இஜ்லன். அந்த ஸாமிரீ என்பவன் அந்த பனி இஸ்ரவேலர்களுக்காக வேண்டி ஒரு காளை மாட்டை என்ன செஞ்சான்? எப்படிப்பட்ட காளை மாடு? ஜஸதல்லஹு ஹுவார். அந்த காளை மாட்டுக்கு சப்தம் என்னது, ஒரு சப்தம் என்ன செஞ்சிச்சு, இருந்த ஒரு சப்தம் வந்துச்சுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சப்தம் வந்த உடனே ஹாதா இலாஹுக்கும் வ இலாஹு மூசா, இதுதான் உங்களுடைய மூசாவுடைய இறைவன். உலகத்தில் மாட்டை வணங்கக்கூடிய அந்த வளமை அங்கே ஆரம்பித்தது. அப்போ உடனே பனி இஸ்ரவேலர்களை மூணா பிரிஞ்சாங்க. சிலர் நேரடியாக மாட்டை வணங்கினாங்க, சிலர் வணங்கலை, தப்புன்னு சொல்லலை. மூன்றாவதாக ஒருத்தர் இருந்தாங்க, எங்க இதெல்லாம் தப்பு, மூசா அலைஹிஸ்ஸலாமை தான் நம்பணும், அவங்க சொல்றதான் சரின்னு பிரிஞ்சாங்க. இப்போது இப்படி வணங்கிட்டே இருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தினுடைய அந்த பலகையை வாங்கிட்டு வராங்க. வந்து பார்த்தா தன் கூட்டத்தில் ஒரு சாரார் காளை மாட்டை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். கோபம் வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? தன் கையிலே இருந்த அந்த ஏட்டை அப்படியே போட்டாங்க. தான் கொண்டு வந்திருந்த அந்த ஏட்டை என்ன செஞ்சுட்டாங்க? அப்படியே போட்டுட்டாங்க. போட்டுட்டு உடனே தன்னுடைய சகோதரனான அண்ணனான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் கேட்டாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ பார்த்துட்டு விட்டீங்க, இவ்வளோ பிரச்சனை நடக்குது பார்த்துட்டு நீங்கள் ஏன் விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை நான் ஏதாச்சும் சொல்ல போய் கடைசியில் கூட்டம் ரெண்டாக பிரிஞ்சிரும். இன்னி ஹஷீத்து அன் தகூல ஃபர்ரகத்த பைன பனி இஸ்ராயில், ஏன் என் கூட்டத்தை நீங்கள் பிரிச்சுட்டீங்கன்னு நீங்கள் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் சொன்னேன், அவங்க கேட்கல. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, அப்போ நீங்கள் அவங்கள விட்டு தனியாக இருக்க வேண்டியதானே, ஏன் அவங்களோட இருக்கிறீங்க அப்படிங்கிற பொழுது தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாளைக்கு நீங்கள் வந்த உடனே ஏன் இப்படி கூட்டத்தை விட்டு பிரிச்சுட்டீங்கன்னு நீங்கள் என்ன சொல்லிடக்கூடாது, பிரிவினை ஏற்படுத்திட்டீங்கன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் செய்யலை அப்படின்ன உடனே, சரி இப்போ இதை செஞ்சது யார்? அப்போ சொன்னாங்க ஸாமிரீ தான் செஞ்சான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்டாங்க சாமிரிட்ட, உனக்கு என்ன விஷயம், என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி செஞ்ச அப்படிங்கிற பொழுதுதான் அவன் மமதையோடு சொன்ன வார்த்தை, கால பசுருத்து பிமாலம் எபுசுருபிஹி, மக்கள் பார்க்காத ஒன்றை, அதாவது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமை நான் பார்த்தேன், ஃபகபல்து கபுதத்த மின் அசரி ரசூல், அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலடி மண்ணிலிருந்து ஒரு பிடியை நான் எடுத்து வைத்தேன், ஃபனபதுதுஹா, அதைத்தான் அந்த சிலையில போட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, கதாலிக்க சவ்வலத்லே நப்சி, எனக்கு இப்படி தோணுச்சு, என் மனசுல இப்படி செய்யணும்னு தோணுச்சு, நான் செஞ்சுட்டேன். ஏற்கனவே பனி இஸ்ரவேலர்கள் மாட்டின் மீது அவர்களுடைய உள்ளத்தில் பாசம் இருந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய உள்ளத்தில் அந்த மாட்டின் மீது கன்றின் மீது உண்டான மோகம் உங்கள் உள்ளத்தில் ஊற்றப்பட்டதுன்ற அல்லாஹ். அவன் மனசுல எப்பவுமே அந்த மாட்டை வணங்குறோங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி செஞ்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? இப்படி நடந்ததுனால என்ன ஆச்சு? அல்லாஹு தஆலா அந்த தவறு செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தான் அப்படின்னா, தப்சீரே தப்ரியில ஒரு விஷயம் வருது. யார் உண்மையிலே அந்த மாட்டை வணங்கினார்கள் என்று எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, முதல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கன்றுக்குட்டியை எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. அந்த சாம்பலாக்கிட்டாங்க. இந்த சாம்பலை ஒரு தண்ணியில கலந்து அந்த வணங்கினவங்கள்ட்ட கொடுத்தாங்க. யார் யாரெல்லாம் மனசார வணங்கினாங்களோ அவர்கள் உடம்பெல்லாம் தங்கமாக மாறிடுச்சு. இப்போ கடைசியில் அல்லாஹ்வோட வந்து உத்தரவு வந்துச்சு, இப்படி வணங்குகளுக்கு என்ன தண்டனை அப்படின்னா, அவங்க அவங்களே தங்களை கொலை பண்ணிக்கணும், அவர்களே தங்களை தாங்களே கொலை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தண்டனை அல்லாஹ்ட்ட வந்து வந்துச்சு. அப்போ ஏற்றுக்கிட்டாங்க யூதர்கள், அதை வந்து வேற வழியில் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி, இப்போ எப்படி எத்தனை பேர்? 70,000 பேர். அதாவது 85 நபர்களாக கனானிலிருந்து மிஸ்ருக்கு வந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரோனிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வரும்போது 6 லட்சம் நபர்களாக மாறிட்டாங்க. இப்போ இந்த 6 லட்சம் நபர்களில் 70,000 பேர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது, தற்கொலை பண்ணிக்கணும். சரி, எப்படி தற்கொலை பண்ணிக்கிறது அப்படின்னா, 2 சஃபா நிற்க வச்சு ஒருத்தவங்க இன்னொருவங்கள வெட்டணும். இப்போ என்ன, அதில் சிலர் அண்ணன் தம்பி அத்தா மகன்லாம் இருப்பாங்க, அவங்க எப்படி வெட்டிக்கிறது? அப்போ அல்லாஹ் என்ன செய்தான், ஒரு கருமேகத்தை அனுப்பினான். அந்த காலை பொழுது இரவு மாதிரி ஆன உடனே ஒன்றுமே தெரியாத போது அப்படியே வெட்டுறாங்க. அப்படியே எல்லாருடைய சடமுலும் விழுந்துட்டே வருது. இந்த கடைசியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, என்ன தன் கூட்டத்துலேருந்து எல்லாரும் இப்படி விழுறாங்களே அப்படின்னு சொல்லி அல்லாட்ட துவா செய்தார்கள். அல்லாஹ் அதை நிறுத்திட்டான், போதும். அப்போது 70,000 பேர்கள் கொல்லப்படுவதற்கு இந்த ஸாமிரீ செய்த ஒரு சூழ்ச்சி தான் காரணம். அவன் ஏற்படுத்திய ஒரு ஃபித்னா தான் இங்கே காரணம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்களா என்ன, யா கௌமி இன்னக்கும் லலம்தும் அன்ஃபுஸக்கும் பித்திஹாதிக்கும் இஜில், நீங்கள் இந்த காளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டதினால் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொண்டீர்கள். அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்று, ஃபத்தூபு இலா பாரிக்கும், உங்களை படைத்தவன்ட்டு தௌபா செய்யுங்க. ஃபக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள். அப்போ அந்த கொலை தண்டனை விதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. சரி, இப்போ இவ்வளோ பெரிய ஃபித்னாவை குழப்பத்தை ஏற்படுத்திய சாமிரிக்கு என்ன தண்டனை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க. என்ன சாபம்? இனிமேல் அன் தக்கூல லாமிசாஸ், என்னை தொடாத தொடாத அப்படின்னு சொல்லிட்டே திரியணும், அதாவது தனிமை. இந்த சாபம் கொடுத்தனால என்ன ஆயிடுச்சுன்னா, யாராவது சாமிரியை போய் தொட்டா சாமிரிக்கும் காய்ச்சல் வந்துடும், தொட்டவங்களுக்கும் காய்ச்சல் வந்துடும். அதனால என்னை தொடாதீர்கள் தொடாதீர்கள் அப்படின்னே உலகம் ஃபுல்லாக சுத்தணும் அவன். இதில் ரூஹுல் மஆனில ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. இதுதான் நமக்கு படிப்பினைக்குரிய ஒரு விஷயம்.
ஸாமிரீ இவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஸாமிரியை கொன்னுரலான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்ணாங்க. கொல்லலான்னு போகும்பொழுது அல்லாஹ் சொன்னால் அவரை கொல்லாதீங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் காரணம் கேட்டால், இவ்வளோ பெரிய ஃபித்னாவை ஏற்படுத்தியிருக்கானே, கொல்லக்கூடாது என்ப காரணம் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், ஸாமிரீ என்பவன் தர்ம சிந்தனை உள்ளவன், சாமிரியினால் பல குடும்பங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டு வருகிறது, எனவே அவனை கொல்லாதீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே தான் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாமிரிக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, அந்த பதுவாவை அன் தகூல லாமிசாஸ் அப்படிங்கிற அந்த பதுவாவை கொடுத்துட்டாங்க. அப்போது ஒரு கெட்ட மனிதனாக இருந்தாலும் கூட அவன் செய்கின்ற தர்மங்கள் அவனை பாதுகாக்கிறது என்பதற்கு சாமிரினுடைய நிகழ்வு ஒன்று. ரெண்டாவது, இந்த ஸாமிரீ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே, ஃபத்ஹப் ஃபைன்னலக ஃபில் ஹயாத், இங்கேருந்து மரியாதையாக போயிரு, சரியா, அன் தகூல லாமிசாஸ், நீ வாழும் காலமெல்லாம் என்னை தொடாதீர்கள் என்பதுதான் உன்னுடைய தண்டனை அப்படின்னு சொன்னாங்க. இவனுடைய வழித்தோன்றல்களில் வந்தவர்கள் தான் ஆரியர்கள். இந்தியாவில் இந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோங்கிற கால்வாய் வழியாக கொள்ளைப்புறமாக தன்னுடைய கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு இந்தியாவுக்கு வந்தவர்கள் இன்று இந்தியா தங்களுக்கு சொந்தம் என்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்தியாவினுடைய மண்ணின் மைந்தர்களான இஸ்லாமியர்களை வந்தேரிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான அந்த கூட்டத்தார்கள் இந்த சாமியனுடைய வழித்தோன்றல்கள் தான். அதனால தான் பாருங்க, எப்படி ஸாமிரீ அந்த காளை கன்றை வணங்கினானோ அதே போல இந்த இந்தியாவிலே மாட்டை இறைவனாக போதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. எப்படி ஸாமிரீ என்னை தொடாதீங்க தொடாதீங்கன்னு சொல்றானோ அதே போன்றுதான் அவனுடைய வழித்தோன்றர்களாக இருக்கக்கூடிய இந்த ஆரியர்களும் இன்னைக்கு மற்ற இனத்தை சேர்ந்தவங்களுக்கு தங்களை தொடக்கூடாது, அதை அவங்க அசுத்தமாக நினைக்கிறாங்க. ஆனால் இது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த சாபம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய வரலாறுகளை அதை நாம் முழுவதுமாக தெரிந்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.